ஆ வணக்கம். இது வந்து பூனைக்காளி விதை. பூனைக்காளி விதை வந்து விற்பனை பண்ணுற பதிவு. என்னென்னா, ஆவணி மாதம் விதைச்சு தை இறுதியில் வந்து அறுவடை பண்ணுற அந்த பூனைக்காளி விதை வந்து சுமார் நூறு கிலோ அளவுக்கு வந்து விற்பனைக்கு வந்து இருக்குது. ஃபார்மர் சொல்கிற விலை வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சொல்கிறாங்க கிலோ. இது எதற்காக பயன்படுதுன்னா, நீங்கள் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நாட்டு மருந்து கடையில் அல்லது சித்த மருத்துவம் பயன்பாடில் வந்து ஆயுர்வேதிக் சித்த மருத்துவம் பய பயன்பாட்டில் வந்து இது அதிகமாகவே பயன்படுத்துது. ஏன் ஜிம் போகிற, அதாவது உடல் உடல் வலுவாகிறதுக்காக அதுக்கும் இந்த ஜிம், அதாவது சத்து மாவில் கலக்கிறதுலையும் இதை வந்து அதிகமாகவே பயன்படுத்துகிறாங்க. ஆவணி மாதம் விதைச்சு தை மாதம் வந்து அறுவடை பண்ணுற பயிர் இது. மானாவாரி பயிராக பயிர் செஞ்சுருக்காங்க, தனிப்பயிராக பயிர் செஞ்சுருக்காங்க. இதில் வெள்ளை பூனைக்காளி விதையும் சோ சாரி கருப்பு பூனைக்காளி விதை இரண்டு விதைகளுமே இருக்குது. இரண்டுமே ஒரே விலை தான். இது என்னோடய பொருள் விற்பனை பண்ணும்போது, ஏன்னா அந்த ஃபார்மரை வந்து அதிகமாக வந்து சமூக.